கடந்த 27ஆம் தேதி 2 நாட்களுக்கு முன்பாக சனிக்கிழமை தமிழக வெற்றி கழகம் எனப்படும் TVK கட்சியினுடைய அரசியல் பரப்புரை பிரச்சாரம் நாமக்கல் மாவட்டத்திலும் கரூர் மாவட்டத்திலும் நடந்திருந்தது. ரெண்டாவதாக கரூர் மாவட்டத்தில் இது இடம்பெற்றிருந்தது. இந்த சமயத்தில் தான் ஜனங்களுக்குள்ள மிதிப்பட்டு சுவாசிக்க முடியாமல் கிட்டத்தட்ட 40 பேர் வந்து பலியானாங்க. இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஓய்வில்லாமல் ஓடிட்டுருக்கிற இந்த சமயத்தில் நடிகர் விஜயும் TVK கட்சியினுடைய தலைவருமான விஜய் அவர்களுக்கு கரூர் முழுவதும் நைட்டோட நைட்டாக எதிராக போஸ்டர் ஒட்டிருக்காங்க. இந்த போஸ்டரை வந்து இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட்டோட நைட்டாக நீங்கள் வந்து போஸ்டர் ஒட்டிருக்கீங்களே, யார் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எதிராக அப்படியெல்லாம் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்ஸ் எல்லாம் கிழிக்கிற காணொலிகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் என்னென்னா, இன்னைக்கு விஜய்க்கு சார்பாக பல கட்சிகள் வந்து குரல் கொடுத்துருக்கு, எதிராகவும் குரல் கொடுத்துருக்கு. எப்படி இந்த 40 பேர் இறந்து போனாங்க, இது அரசினுடைய சதியா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ விவாதமாக போயிட்டுருக்கு.